ஒரு காலகட்டம் மட்டுமல்ல வாழ்க்கையை தீர்மானிப்பது, பல காலகட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானத்தை சரி செய்கிறது. எப்போதாவது நம்மை பற்றி சிந்தித்திருக்கிறோமா? நிறைய காசு பணம் இருக்கு, அதை என்ன பண்றது என்ன செய்யறது புரியல. அவங்க ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் பலமாக இருக்கிறார்கள். தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துலையோ ஐந்தாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ கேது சம்பந்தம் இல்லை. நிச்சயமாக ஒரு பெரிய பணத்தை அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுத்திருக்கிறான். அப்ப ஏன் நமக்கெல்லாம் தரல? இது எல்லாருக்கும் கேள்வியா இருக்கும். என்னையா சாமினா எல்லாருக்கும் பொது தானே, ஏன்னா அவருக்கு மட்டும் பணத்தை நிறையா தர்றது நமக்கு மட்டும் தர்றது இல்லைன்னா சாமியை நம்மளை ஏமாத்துதுன்னு தானே அர்த்தம். அது என்ன கடவுளுக்கே வஞ்சகம் தோணுதுல? வஞ்சகக்கார போய் சாமி. கேது குரு சூரியன் சனி பத்தாம் இடத்தில் தனுசில் இருந்தா பணம் சேருமா ஐயா? நான் தான் சொல்லிட்டேனே, குருவோடு சுக்கிரனோடு இருந்தாலே பணத்தை தடை செய்கிறது, பொருளாதாரத்தை தடை செய்கிறது. சூரியனோடு சேர்ந்தா முன்னோர்கள் பித்ருக்கள் தோஷம், அப்பாவளி தோஷங்கள் கூட இருக்கிறது. அது நமக்கு நெருக்கடியை தருகிறது. அதானே வாழ்க்கை, அதானே நெருக்கடியான சூழ்நிலை நமக்கு உருவாக்குது. எம்கேஎம் மாமா, நீங்கள் எந்த ஊர்? ராமநாதபுரம். சொந்த ஊர் ராமநாதபுரம் ஐயா. நீங்கள் எங்கிருந்தாலும் எங்கு வாழ்ந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும், சார் நான் நல்லதையே செய்கிறேன், நன்மையவே செய்கிறேன், இந்த உலகத்தில் நன்மை நடக்கணும்னு ஆசைப்படுறேன், இறைவா நீ எங்களை எல்லாரையும் வாழ வைக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் எனக்கிட்ட பணம் வரல, அவன் கெடுதல் பண்ணிகிட்டே இருக்கான், அவனுக்கிட்ட மேல் மேலும் பணம் சேருது, நல்லா சம்பாதிக்கிறான், எங்கே தான் சம்பாதிக்கிறான்னு தெரியல. முன் செல்வி முன் முன் ஜென்மம் முன் ஜென்ம கர்மா முன் புண்ணியம் அவருக்கு பலமாக இருக்கிறது. இந்த காலகட்டம் அவனுக்கு வேண்டிய பணத்தையும் காசையும் அதை அள்ளி கொடுக்கிறது. இதையெல்லாம் மாமா எந்த ஊர் மாமா, உங்களுக்கு எத்தனை பசங்க? ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு பையன் இருக்காங்க. மகிழ்ச்சி. நீங்கள் எதை செய்தாலும் எதை நோக்கி பயணித்தாலும் உங்களுடைய பயணங்கள் சிறப்பாக இருக்கிறதா? எல்லாவற்றுக்கும் பணம் தேவை. பணம் இல்லாதவன் இந்த உலகம் யார் மதிக்கிறா? மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாவற்றுக்கும். அதான் சார் சார் அழகா அந்த பாடல்ல சந்திரபாபு அழகா பாடுவார். வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி பெற்றதில்லை. உண்மைதானே அது? மிகப்பெரிய திறமசாலிகள் எல்லாருமே வெற்றி பெற்றாங்கன்னா நிச்சயமாக நிறைய பேர் வெற்றி பெற்றதில்லை.
இப்ப வெற்றி பெற்றவர்கள் எல்லாமே புத்திசாலிகளா? ஒன்றும் தெரியாதவர்கள் கூட மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு அவ்வளவு பெரிய இது இல்லை. நிறைய சொல்லுவாங்க, சார் என் பையன் புத்திசாலி, என் பொண்ணு புத்திசாலி, நல்லா படிப்பாங்க, எல்லா திறமையும் உண்டு, ஆனால் இவர்களை அச்சீவ் பண்ண முடியல. ஏத்து வீடுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, ஒண்ணுமே தெரியாது, அவ்வளோ ஒரு இது இல்லை, ஆனால் எல்லா பாடத்துலையும் பாஸ் பண்ணி போயிட்டாங்க, மேலே போயிட்டாங்க. அதுக்கு தான் ஒன்று சொல்லுவாங்க, லக்குன்னு ஒன்று இருக்கணும்னா. அந்த லக்கு எங்கே சார் இருக்கு? நம்ம ஜாதகத்துக்குள்ளே தான் சார் இருக்கு. எம்கேஎம், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், பிடிச்சிருக்கு மாமா. நன்றி நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஒரு விஷயத்தை சரியாக செய்கிற போது, ஒரு விஷயம் சரியான பாதையை நோக்கி பயணிக்கிற போது, அந்த பயணம் நமக்கு வளர்ச்சியை தருமா தராதா என்ற விஷயமே நம் ஜாதக கட்டத்துக்குள்ளேயே அடங்கியிருக்கிறது. அதுதான் நம் வாழ்க்கையையும் வாழ்வாதாரத்தையும் தீர்மானிக்கிறது. நான் அறிவாளி, நான் படித்தவன், நான் புத்திசாலி என்றெல்லாம் நாம் பேசலாம். நான் திறமைசாலி. எல்லா புத்திசாலிகளுக்கும் எல்லா திறமைசாலிகளுக்கும் லக்கு என்ற ஒரு அதிர்ஷ்டம் என்ற ஒரு விஷயம் அந்த ஜாதகத்தில் இல்லாத போது அந்த அமைப்பை பெற்றுவிட முடியுமா? முடியாதுல்ல. இதுதானே வாழ்க்கை, இதுதானே வாழ்வாதாரம், இதுதானே பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தை நோக்கி நாம் பயணிக்கக்கூடிய பயணம் எப்படி இருக்கிறது? நமது வாழ்வாதாரம் நமக்கு எதை சொல்லித் தருகிறது? இந்த உலகம் எப்போது வேண்டுமானாலும் உன்னை தூக்கி கீழே போட்டு மிதித்து மேலே